கோடி பணம் இருந்தாலும் மேலும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் நடுவே. பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் நாடவில்லை, முருகா உன் அருள் போதுமே.
அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளங்கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான். துள்ளி வரும் அடி வெல்லுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி விழி பனி ரெண்டையும் கண்டபின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவற்கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம்.
கருவேலங்காட்டில் நிலவேம்பு தோப்பில் கருமாரி குடி வாழ்கின்றாள். பூநாகக் கூட்டில் பூமஞ்சள் காற்றில் மகமாயி மகிழ்வாகின்றாள்.
பிள்ளைங்க எல்லாம் கேட்டிருந்தாங்க, அம்மா அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வரும்போது எங்களோட பகிர்ந்துக்கங்கம்மா அப்படின்னு சொல்லி, அதனால நான் பகிர்ந்திருக்கேன். உங்களால முடிந்த வஸ்திரங்கள் நீங்க அனுப்பி வைக்கும் போது வேண்டுதல் செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமே வந்து நம்மளால வஸ்திரங்கள் செய்ய முடியும். முருக பக்தர்களுக்கு கொடுக்கப்படும் இத வஸ்திர தானங்கள் அப்படிங்கிறதுக்கு உண்டான பலன்களையும் நான் சொல்லிக்கிறேன். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லோருக்குமே இந்த வஸ்திரம் அப்படிங்கக்கூடிய இந்த தானத்திற்கு உண்டான பலன் ஏழு ஏழு தலைமுறைக்கும் இருக்கக்கூடிய ஆன்மாக்களினுடைய ஆசீர்வாதங்கள் பெற்றுக் கொடுக்குமா. அவ்வளவு நன்மை வாய்ந்த இந்த வஸ்திர தானத்துல என்னோட குழந்தைகள் எல்லோரும் கலந்துக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். அந்த அளவுக்கு நம்மளுடைய அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய கர்மாவின் கழிப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த கர்மாவின் கழிப்பு நம்மளுடைய அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு உண்டான பாவ புண்ணிய கணக்குகளை சேர்க்கக்கூடியது. அப்போ இந்த வஸ்திர தானம் நம்ம அதுவும் முருக பக்தர்களுக்கு கொடுக்கும்போது அந்த தானத்தினுடைய பலன்கள் இரட்டிப்பாக நம்மளுடைய வம்சாவளிகளுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு தானத்துல நீங்க எல்லாரும் பங்கெடுத்துக்கணும். ஒரு பச்சை புடவையோ இல்ல ஒரு பச்சை வேஷ்டியோ இல்ல எங்கனால எவ்வளவு முடியுங்கிறது உங்க மனதுக்கு மட்டும்தான் தெரியும். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வேண்டுதல் கடிதம், நம்ம ஒவ்வொரு முறையும் வேண்டுதல் கடிதம் எழுதணும் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு வாராகி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடமையாக, மிகப்பெரிய ஒரு அன்பான ஒரு விஷயம், அம்மாவே எனக்கு மக்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்த ஒரு மிகப்பெரிய, சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, என்னடா மிகப்பெரிய மிகப்பெரிய அம்மா சொல்றேன், நான் அந்த அளவுக்கு மன மகிழ்ச்சி இருக்கு எனக்கு. ஏன்னா அத்தனை பிள்ளைங்களினுடைய குறைகளை அம்மாவினுடைய பாதத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை வந்து அம்மா எனக்கு கொடுத்திருக்காங்க. அதை சரிவர நான் செய்து அம்மாவினுடைய பாதத்துல அவங்களுடைய குறைகளை கொண்டு போய் வச்சு அம்மா ஒவ்வொரு பதிவுக்கும் ஒவ்வொரு கடிதத்திற்கும் உண்டான விஷயங்களை அம்மா அப்படியே நேர்ல நின்னு ஒவ்வொன்றாக சரி பண்ணிட்டு இருக்கக்கூடியத கண்ணார எனக்கு உணர்த்திட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நொடியும் இந்த ப இந்த ஒரு கடிதத்திற்குண்டான பலன் இந்த ஒன் கொடுத்துட்டேன், இந்த ஒரு கடிதத்திற்குண்டான பலனை கொடுத்துட்டேன் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் சொல்லி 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 நேரடியாக காமிச்சு கொடுத்துட்டே இருக்காங்க. அவ்வளவு பேரு, அத்தனை ஊர்கள். இப்போ சமீபத்துல ஒரே ஒரு நிகழ்வை நான் பகிர்ந்துக்கிறேன். டெல்லியில இருந்துட்டு ஒரு குழந்தை, எனக்கு வராகி மேல நம்பிக்கை எனக்கு தெரியல, ஆனா சமீபத்துல யூடியூப்ல நான் பார்த்தேன், இருந்தாலும் என்னுடைய குறைகளை நான் நம்பிக்கையோட அனுப்புறேன், நடக்குதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு வேண்டுதல் கடிதம் எழுதுனது இந்த போன பஞ்சமிக்கு முதல் பஞ்சமிக்கு எழுதியிருந்தது. அப்போ எனக்கு சிரிப்பு தான் வந்தது. நம்பிக்கைன்ற வார்த்தை வந்த பிறகு நடக்குமா நடக்காதான்னு பார்க்கலாம் அப்படிங்கக்கூடிய வார்த்தை வந்திருக்காது. இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இறைவன் இருக்காங்கன்றவங்களுக்கு உணர்த்துவதை விட இறைவன் இல்லைங்கிறவன் ஒருத்த உணர்ந்தா எனக்கு அதுதான் முழுமையான சந்தோஷம். அந்த வகையில அந்த குழந்தையினுடைய கடிதத்தை நான் எழுதினேன். எழுதிட்டு அந்த காணிக்கையோ எதுவுமே அனுப்பல, இருந்தாலும் பரவாயில்லை, நான் அங்க இருந்து பாவம் தெரியல, ஏதோ ஒரு அந்த பதிவை மட்டும் பார்த்துட்டு வரக்கூடிய குழந்தைகள் சில இருப்பாங்க இல்லையா, அப்போ அந்த பதிவுக்கு உண்டான கடிதத்தை நான் எழுதி வைக்கிறேன். அந்த கடிதத்திற்கு உண்டான பலன் அம்மா இதுதான் பாருங்க, அம்மாவினுடைய இந்த சக்தி தான் பாருங்க. நான் சிரிச்சது போல அம்மாவும் சிரிச்சிருப்பாங்க போல. மறுநாளே நான் நிறைய டைம் எடுத்துக்கல அம்மா, இன்னைக்கு வேண்டுதல் கடிதம் நான் எழுதியிருக்கேன், எழுதி நான் லைவ்ல வாசிச்சிருக்கேன், அந்த குழந்தை பார்த்திருக்கு. மறுநாள் காலையில அந்த குழந்தை தூங்கி எந்திரிக்கும் போதே அந்த குழந்தையினுடைய பிரச்சனைக்கு உண்டான தீர்வு வாசல் அப்படி நின்று இருந்ததா. அந்த பெண்ணும் கால் பண்ணி பேசல, அழுகல, அந்த பொண்ணுனால ஒண்ணுமே பண்ண முடியல, என்கிட்ட பேசவும் முடியல, அழவும் முடியல. அந்த அளவுக்கு தொண்டையில ஏதோ அடைச்ச மாதிரி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அமைதியாவே இருந்தது. நான் சரி சொல்லுப்பா என்னப்பா அப்படின்னு கேட்டா அமைதியாவே இருந்தது. அந்த அளவுக்கு அந்த ஆனந்தத்தினுடைய தன்மையை வெளிப்படுத்த முடியல. இதை ஏன் இப்ப நான் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, சந்தேகம் அப்படிங்கக்கூடிய இடத்துல நம்பிக்கையை முழுதா வச்சிருக்கும் போது அதனுடைய பலன்களும் அதனுடைய அன்பால் வரக்கூடிய தீர்வுகளும் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதனால யார் வந்து தன்னுடைய பிரச்சனைகளை முழுமையாக தெய்வத்தினுடைய பாதத்துல ஒப்படைக்கிறோமோ அவங்க எல்லாருக்குமே தீர்வு தான். என்ன ஒண்ணு, அவங்களுடைய குறை நிறைகளுக்கு தகுந்தபடி அந்த தீர்வு இருக்கும். சிலருக்கு பத்து வருஷமா எனக்கு பிரச்சனை இருந்துட்டே இருக்கும்பாங்க, அவங்களுடைய கர்மா சார்ந்த பிரச்சனைகளா இருக்கும். சிலருக்கு செய்வினை சம்பந்தமான பிரச்சனைகளா இருக்கும். சிலருக்கு ஏவல், பில்லி, சூனியம், கெட்ட விஷயங்கள், கண் திருஷ்டி, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான கடினத்தன்மை இருக்கு. அதற்கு தகுந்த அம்மாவினுடைய வேலைகள் வந்து அந்த சக்திகள் வந்து அவங்க கிட்ட வேலை பார்க்க ஆரம்பிக்கும். ஒரு மனிதரை எந்த வகையில மாற்றி கொடுத்து அவங்களை நல்வழிப்படுத்தணும்னு இருக்கு. ஒரு மனிதரினுடைய செயல்களை இது சரியா இருக்கு, இருந்தாலும் அந்த நல்ல மனிதருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை உடனடியாக போய் சரி பண்ணணும்னு அம்மாவுக்கு தெரியும். அப்போ இது எல்லாமுமே பிரச்சனைகளுக்கு தகுந்த வலுக்களை தகுந்த தீர்வு வந்து இருக்கு.
அந்த வகையில இந்த வேண்டுதல் கடிதத்தை எழுத அனுமதி கொடுத்து எழுத ஒரு துரும்பா என்ன நிர்ணயம் பண்ணிய என் தாய் வாராகிக்கு கோடான கோடி முறை பிறப்பெடுத்தும் அவள் பாதத்தில் வந்து சரணடையக்கூடிய ஒரு தன்மை எனக்கு கொடுக்கணும்னு நான் மனதார மனதார வேண்டிக்கிறேன். வரக்கூடிய சனிக்கிழமை, அதாவது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையே ஆரம்பிக்குது. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் தேய்பிறை பஞ்சமி ஆரம்பித்து சனிக்கிழமை முழுமையுமே இருக்கு. அன்றைக்கு நம்மளுடைய வேண்டுதல் கடிதம் மாலை ஐந்து மணிக்கு நேரலையில அம்மா உங்களுடைய வேண்டுதல் கடிதம் படிப்பேன். நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே வியாழன் வெள்ளி இந்த இரு தினங்களும் உங்களுடைய வேண்டுதல் கடிதம் எழுத ஆரம்பிங்க. சனிக்கிழமை எழுதக்கூடிய வேண்டுதல்கள் கண்டிப்பாக எழுத முடியாது. சரி, மறுபடியும் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லிட்டு இருக்கேன், இந்த பதிவிலும் சொல்றேன் எப்படி வேண்டுதல் கடிதம் எழுதணும் அப்படின்னு. பதினோரு ரூபாய் உங்களுடைய காணிக்கை கோவில் நம்பருக்கு, அதாவது வாட்ஸ்அப் நம்பர் தெரியப்படுத்துறேன், அந்த நம்பருக்கு அனுப்பிட்டு உங்களுடைய குறைகளை மிக எளிமையான முறையில ஒரு பேப்பர்ல எழுதியோ அல்லது டைப் பண்ணியோ நீங்க வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. கால் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பதிவுகளை முழுமையாக பார்த்துட்டு அதற்கு பிறகு வேண்டுதல் வைங்க. ஏன்னா நம்மளுடைய ஒப்படைப்பும் இருக்கணும். என்னத்தவோ நான் பண்றேன் அப்படின்னு இல்லாம முழுமையாக என்ன நடக்குது, இங்க இந்த விஷயம் என்ன மாதிரியான பலனை கொடுக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு நம்ம வேண்டுதல்கள் வைக்கிறது நலம்னு நினைக்கிறேன். ஏன்னா சில பேர் இந்த ஒரு பதிவை மட்டுமே பார்த்துட்டு ஏனோ தானோ அப்படின்னு சொல்லி பண்ண வேண்டாம். அதே போல ஒவ்வொரு முறையும் கால் பண்ணி விளக்கங்கள் கேட்கும் போது எல்லா நேரங்களும் விளக்கங்கள் சொல்லிட்டே இருக்க முடியாது இல்லையா? அதனால நானே விளக்கமா சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுமையா பாருங்க. அதுக்கு பிறகு ஒரு முக்கியமான ஒரு முதன்மையான விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்க போறேன். ஒவ்வொரு சித்திரை மாசமுமே வந்து ஒன்றாம் தேதி நம்மளுடைய மாவூற்று வேலப்பர் கோவில்ல மிகப்பெரிய விசேஷம் நடக்கும். நிறைய பேரு வேல் குத்தி பால் குடம் எடுத்து ஐயாவுக்கு வேண்டுதல் செய்யக்கூடியவங்க நிறைய பேரு. இந்த பங்குனி ஒன்றாம் தேதியே மக்கள் எல்லோரும் ஐயாவுக்கு வந்து மாலை போட்டு விரதம் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. சித்திரை ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய இந்த மாவூற்று வேலப்பரினுடைய மாபெரும் திருவிழாவில லட்சாதி லட்சம் மக்கள்கள் வந்து கலந்துக்குவாங்க. அந்த ஒரு தருணத்துல அம்மா என்ன பண்ணுவேன் அப்படின்னா, மக்களுக்கு வேண்டுதல் செய்யக்கூடிய மக்களுக்கு வஸ்திர தானங்கள் வந்து நம்ம வட்டமெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அதனுடைய விளக்க பதிவுகளை கூட நான் பக்கத்துல போடுறேன். அப்போ தானங்கள் கொடுத்துட்டு இருக்கேன், வஸ்திர தானங்கள், அன்னதானங்களும் நடக்கும். நான் செய்யக்கூடிய இந்த வஸ்திர தானத்துல மக்கள் எல்லாரும் பங்கெடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த பதிவை உங்களோட பகிர்றேன். நீங்க வஸ்திர தானத்துல பங்கெடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களால முடிந்த வஸ்திரங்கள், அதாவது ஆண்கள் வந்து முருகனுக்கு வேண்டுதல் செய்பவர்களுக்கு பச்சை கலர் வேஷ்டியும், பெண்கள் வந்து வேண்டுதல் நிறைவேற்றும் போது அவங்களுக்கு பச்சை கலர் புடவையும் வந்து நான் வட்டமெல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன். வருஷம் கொடுக்கக்கூடிய இந்த தானத்துல நீங்க எல்லாரும் என்னோட கலந்துக்கணும். நூத்தி ஒரு பேருக்கு நான் வருஷமெல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன். இனி நீங்க பங்கெடுத்துக்கும் போது இன்னும் அதிகமான நபர்களுக்கு வந்து என்னால கொடுக்க முடியும் இல்லையா? உங்களால முடிந்தது ஒரு வஸ்திர தானத்துல பங்கெடுத்துக்க விருப்பம் உள்ளவங்க உங்களால முடிஞ்ச வஸ்திரங்களை எடுத்து கோவிலினுடைய அட்ரஸுக்கு அனுப்பி வைங்க. உங்கள் சார்பாக இங்கே மாவூற்று வேலப்பருக்கு வேண்டுதல் செய்யக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கப்படும்.
எவ்வளவு என்னன்றதெல்லாம் இல்லை, ஒண்ணு கூட அனுப்புனாலும் எனக்கு சந்தோஷம்தான். இல்ல எங்கனால முடியும் நாங்க நூறுமே அனுப்புறோம்னாலும் சந்தோஷம்தான். வஸ்திரங்களாக அனுப்பினாலும் சந்தோஷம்தான். வஸ்திரங்களுக்கு உண்டான உதவிகள் செஞ்சாலும் சந்தோஷம். இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.